ஸோ அப்படி ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு டிஃப்ரெண்ட்டாக போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த படத்தில் என்னுடைய ட்ராவல் ஒரு மூணு வருஷம் டெல்லி பாபு சொன்ன சார் சொன்ன மாதிரி ரொம்ப மூணு வருஷம் ட்ராவல் என் டேரக்டர்கிட்ட எனக்கு யார் திரும்பினாலும் எனக்கு டேரக்டர் இருக்கு வந்திருக்க மாதிரியே தெரியுது ஏன்னா அவரை பற்றி தான் நிறைய பேசணும் ஏன்னா மூணு வருஷம் கதை இல்லையா அதனால் ஒரு படத்தில் வந்து கிளைமேட் சேஞ்சு லைட் வேரியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் தள்ளி போவானேன் ஒரு சீசன் வந்து வேரியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்துக்காக இந்த மாதிரி லைட்டிங்காக வெயிட் பண்ணி எடுத்த டேரெக்டரு ஃபஸ்ட்டு ஆட் டேரக்டர் சொல்லும்போது சார் ஒரு சோளக்கொல்லை அதுக்கு நடுவில் ஒரு வீடு செட்டு போடுறோம் சார் அப்படின்னாங்க அடுத்த ஷெட்யூல் போகும்போது சார் வீடு செட்டு போடாது சார் இப்போ சோழ கொல்லையை செட்டு போடுங்க சார் அப்படின்னு சொல்கிற மாதிரி சீசன் மாறிக்கிட்டே இருந்தது ஸோ அதே மாதிரி என்னென்ன சுச்சுவேஷனோ மாறணுமோ அதே மாதிரி இவானா சொன்னாங்க என்னையும் ஜிவி சாரியும் டேரக்டர் சார் தள்ளி வச்சாங்கன்ட்டு உங்களையும் என்னையுமே தள்ளி வச்சாங்க அது உங்களுக்கு தெரியாது இந்த படத்தில் வந்து மேக்ஸிமம் லவ் போஷன்ஸ் வந்து ஜிவி சாருக்கும் இவானா அவங்களுக்கும் இருக்கும் நான் வந்து சாதாரணமாக அந்த பொண்ணுகிட்ட இல்லை இல்லத்தின்னா அது மூடு ஸ்பாயில் ஆயிடும் நீங்கள் பேசாதீங்க சரி சார் ஹீரோயினோட ஃப்ரெண்டுகிட்டே பேசுகிறேன் ஐயோ சூரி கேரக்டர் அப்படி கிடையவே கிடையாது நீங்கள் எழுச்சுவாங்க அப்படின்னு சும்மா கூட திரும்ப விட மாட்டாங்க ஆனால் பாரதிராஜா சார் மட்டும் எல்லா சீன்லேயும் அவர் லவ் சீன் பண்ணுவார் அதை நான் பார்த்துருக்கேன் ஆக்சுவலாக கதை எழுதும்போது ஜிவி எனக்கு தான் எழுதியிருக்காங்க ஆனால் மேக்கிங் வீடியோ பாருங்கள் ஃபுல் லவ் பாரதி பாரதிராஜா சார் தான் இருப்பார் ஸோ இவானா கூட சொன்னாங்க இப்போ பாரதி ராஜா சார் கிட்ட பேசுகிற ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கிடச்சிது வாழ்ந்த ரொம்ப சந்தோஷமாக இருக்குனாங்க நீங்கள் அந்த இடத்துல இருந்ததுனால தான் பாரதி ராஜா சார்கிட்ட நாங்கள் பேசுகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் போச்சு ஸோ அதையும் இங்கே சொல்லிக்கிறேன் ஸோ அதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து சங்கரனை வந்து டேரக்டர் கேமராமேன் ஃபஸ்ட்டு நான் ஸ்பாட் எடிட்ருன்னு தான் நினச்சேன் இந்த சீனியும் அப்படியே ஸ்பாட்லேயே எடிட் பண்ணி இது மட்டும் போதும்ட்டாங்க உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் சேனலில் பேசுப் பிரதர் ஸோ ரொம்ப ஹாப்பி மாதிரி இன்னும் பேக்ரவுண்ட் மியூசிக் அப்புறம் வந்து நம்ம கதையோடைய ரைட்டர் ரமேஷ் கண்ணா சார் எல்லாேருக்குமே தேங்க்யூ எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நான் அந்த ஆஃபீஸில் போயிட்டு சங்கரன் முன்னாடி வந்து கெஞ்சி கூத்தாடி இந்த மாதிரி ஒரு படத்துக்காக நம்ம எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டாலும் தப்பே கிடையாது அந்த மாதிரியான ஒரு படமாக இதை நான் எதிர்பார்க்குறேன் ஏன்னா ரக்ஷா இப்போது என்னடா சங்கர் அண்ணன் தான் இப்போ பிரசவ வார்டில் இருக்கிற மாதிரியே இருக்கார் ஒரு பட ஒன்றுமே கிடையாது யார் என்ன வேணாலும் சொன்னாலும் நம்ம படம் என்ன எடுத்துருக்கோன்றது உங்களுக்கு தெரியும் ஸோ அதனால் கண்டிப்பாக இது ஒரு சக்ஸஸாக இருக்கும்